ஷப்பா. ஏ ராஜி, ராஜி, ஏ ராஜி.
என்னம்மா வந்த உடனே கத்த ஆரம்பிச்சிட்டியா?
என்னடி ரூம் இது, குப்பை தொட்டிக்குள்ள நுழைஞ்ச மாதிரி?
அம்மா அதெல்லாம் அப்படிதாம்மா, வீக்லி ஒன்ஸ் தாம்மா க்ளீன் பண்ணுவேன்.
கர்மம் கர்மம், ஊர்ல இருக்கும்போது டெய்லி கூட்டி தொடப்ப, இங்க வந்து இப்படியா இருக்க?
ம் ம் அதனால தான் தப்பிச்சிங்க வந்ததே.
என்னது?
ஒன்றும் இல்லையே.
சரி, நான் சமைச்சு வைக்கிறேன், ஒழுங்கா ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வா. ஏ ராஜி, சாப்பிட வா.
மா இருமா வரேன்.
இப்ப சாப்பிட வர போறியா இல்லையா நீ?
மா எனக்கு ஏற்கனவே தலை வலிக்குதும்மா, கொஞ்ச நேரம் இருமா.
எப்ப பாரு அந்த லேப்டாப்பு ஃபோனு கைமா இருந்தா தலைவலிக்காம என்ன பண்ணும்?
அது எப்படி ஊரில் இருக்கிற எல்லா அம்மாவும் இந்த டயலாக் மட்டும் கரெக்டாக கற்று வச்சிருக்கீங்க? இதை சொல்கிறதுக்குன்னே ஊர்லேருந்து கிளம்பி வந்திருப்பாங்க போல.
இப்ப சாப்பிட வர போறியா இல்லையா நீ?
மா ஒரு ஃபைல் மட்டும் அனுப்ப, நான் அமுச்சிட்டு வரேம்மா.
சரி, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீ வந்து சாப்பிடு.
ம் சரி.
ஏ ராஜி, என்னடி இந்த ஊர்ல ஒரே பொல்யூஷனா இருக்கு, ஒரே டிராஃபிக்கா இருக்கு, எப்படிதான் இருக்கீங்களோ?
ம் அப்படி இல்லைம்மா, இந்த ஊருக்குன்னு இன்னொரு அழகான சைடும் இருக்குது, அதை நீ இன்னும் பார்க்கல.
சரி சரி.
ஏ ராஜி, என்னடி அந்த பொண்ணு அவ்வளோ சின்ன ட்ரெஸ்ஸை போட்டு வரா?
ம். அம்மா, இங்கே அதெல்லாம் ரொம்ப சகஜம்மா.
ஆ ம்
நீ அதை இவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துக்கிற? வா போகலாம்.
சரி சரி. ம். ஐயோ ராஜி, நான் ஊருக்கு போகிறேன்.
ம் ம்
உங்கள் அப்பா வேற காட்டு காட்டு கத்துறாரு. உன் தங்கச்சிக்கு நாளைலேருந்து ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க. ஆ, நான் போயே ஆகணும்.
ம். சரிம்மா.
நீ சம்பாதிச்சுதா குடும்பத்தை காப்பாற்றணும்னு ஒன்றும் இல்லை. நீ பேசாமல் ஊருக்கு வந்துரு. சென்னை வேற அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை இங்கே விட்டுட்டு போக எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
மா மா எல்லாரும் இப்படியே சொன்னால் அப்புறம் என்னதாம்மா பண்ணுறது? நான் இங்கே இருந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன். அப்படியே நானும் கொஞ்சம் சம்பாரிச்சிட்டு கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுட்டு எனக்கு என்ன வேணுமோ அதை நான் வாங்கிப்பேன்ல.
ம், என்னமோ சொல்கிற, ஜாகிரதையா இரு.
ம்.
லீவ் வந்தால் ஊருக்கு வந்துரு.
கண்டிப்பாக வரேம்மா.
சரி, வரட்டா?
ம் சரி. டிக்கெட் எடுத்துக்கிட்டியாம்மா?
ஆ, எடுத்துக்கிட்டேம்மா. சரி, உடம்பு பார்த்துக்கோ, பத்திரம்.
ம் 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 சரிம்மா.
நான் போயிட்டு வரேன். பாய்மா.